ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Pattu and Amma. இன்றைக்கி என்ன விலாகுனா கேக் செய்யலான்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா. அதான் சரி கேக் ட்ரை பண்ணலாம், பிஸ்கட் வச்சு ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணலான்னு பார்த்தேன். எப்படி இருந்துச்சுன்னு பார்க்கலாம். ரிசல்ட் அவுட்ஸ்டாண்டிங்காக இருந்துச்சு. அதுக்காக ஹாப்பி ஹாப்பி பிஸ்கட் வந்து ஒரு 7 பேக்கெட் எடுத்து வச்சுக்கிட்டேன். அதை வந்து எடுத்து பேப்பர் ரிமூவ் பண்ணிவிட்டு அதை வந்து மிக்ஸி ஜாரில் போட்டுட்டேன். அதை வந்து நல்லா கிரைண்ட் பண்ணிக்கணும். பவுட்ரு ஆகிற லெவலுக்கு நல்லா கிரைண்ட் பண்ணிக்கணும். நல்லா கிரைண்ட் பண்ணிக்கிட்டேன். 5 ருபீஸ் பேக்கெட் தான் ஹாப்பி ஹாப்பி பிஸ்கட் எடுத்து வச்சுக்கிட்டேன். நல்லா கிரைண்ட் ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா கிரைண்ட் பண்ணி ஒரு பவுலில் போட்டு வச்சுக்கணும். போட்டு வச்சுக்கிட்டு நெக்ஸ்ட்டு வந்து அது கூட வந்து என்ன ஆட் பண்ணோம், எக் வந்து ஒன்று எடுத்துக்கிட்டேன். எக்கை வந்து நல்லா மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா ஒரு ஓட்டு ஓட்டு வச்சுட்டேன். அது அந்த சைடு மில்க் எடுத்து வச்சுக்கிட்டேன். இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணணும். எக் ஒரு சைடு போட்டுக்கணும். அதுக்கப்புறம் அது ஃபுல்லாக முடிஞ்சதும் அதுக்கு வந்து மில்க் போட்டு போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து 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 ஆட் பண்ணிக்கணும். அப்புறம் வந்து கொஞ்சம் சுகர் ஆட் பண்ணிக்கணும். சுகர் பவுடர் வந்து கொஞ்சம் நல்லா மிக்சியில் போட்டு கிரைண்ட் பண்ணிவிட்டு மறுபடியும் அதில் போட்டு அந்த ஆட் பண்ணிக்கணும். நல்லா ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணிக்கிட்டு பட்டர் ஷீட் மாதிரி கட் பண்ணி வச்சுக்கணும். பட்டர் ஷீட் கிடையாது, என்கிட்ட பேப்பர் இருக்காது. அதை வந்து ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி வச்சுட்டேன். இதை வந்து பேனை வந்து நம்ம ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுக்கணும். குக்கரில் வந்துட்டு சால்ட்டு போட்டு நான் வந்து அதை ப்ரீ ஹீட் வச்சுட்டேன். சிம்லேயே வச்சு ஒரு 10 மினிட்ஸ் வந்து பிஃபோர் 10 மினிட்ஸ் வந்து கேக் பேன் வைக்கிறதுக்கு ஒரு 10 மினிட்ஸ் பிஃபோர் வந்து அதை ஹீட் பண்ணி வச்சுக்கணும். இப்போ வந்து அந்த மிக்ஸ் வந்து ரெடி ஆகிடுச்சி. நல்லா பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். நல்லா லூஸியாக அதை நம்ம ஊற்றும் போது பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இருக்கிற மாதிரி இருந்தப்போ அந்த பேனில் வந்து நம்ம ஊற்றி வச்சிடணும். மில்க்கு தான் ஊற்றி ஆட் பண்ணணும். பாருங்கள், நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிக்கிட்டு நம்ம வந்து அப்புறம் அந்த ப்ரீ ஹீட் வச்சுருக்க அந்த பேனில் வந்து நம்ம எடுத்து வைக்கணும். ஃபுல்லாக நம்ம க்ளீன் பண்ணி அதை கொட்டிடணும். நம்ம வந்து பேக்கிங் சோடா அப்படி இல்லைன்னா ஈனோ போட்டுக்கிட்டாங்க. ஈனோ வந்து என்கிட்ட இல்லை, அதனால் நான் வந்து அதை யூஸ் பண்ணலை. இதுவே நம்ம நேச்சுரலாக தான் நம்ம எதுவுமே போடலை. நல்லா ஆனால் ஃப்ளஃபியாக தான் வந்துச்சு. பாருங்கள் எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு நல்லா இதை போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டு ஃபுல்லாத்தையும் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள், இந்த ஸ்டேஜில் இருக்கணும். நல்லா இது மாதிரி ஒரு ஷேக் பண்ணிவிட்டு நம்ம ப்ரீ ஹீட் வச்சுருக்க அதை ஓப்பன் பண்ணி அதில் நம்ம அந்த அதுக்கு நடுவில் வந்து ஒரு ஸ்டாண்டு மாதிரி நம்ம வச்சுக்கணும். அந்த ப்ரீ ஹீட்டோட மேலே வந்து ஸ்டாண்ட் மாதிரி நான் வச்சுக்கிட்டேன். வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து கேக் பேனை வச்சு நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சுட்டேன். வச்சுட்டு 30 to 40 minutes after வந்து நம்ம வந்து அது ரெடி ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சிம்மில் தான் இருக்கணும், சிம்மில் தான் இருக்கணும். 30 to 40 minutes வரையும் வெயிட் பண்ணணும். ஆஃப்டர் 30 to 40 மினிட்ஸ்க்கு அப்புறம் எடுத்து பார்த்தா பாருங்கள் எவ்வளோ ஃப்ளஃபியாக வந்திருக்குன்னு. வெந்துடுச்சான்னு சொல்லிட்டு நம்ம செக் பண்ணி பார்க்குறோம். பாருங்க, ஒட்டாமல் வந்துடுச்சு, நல்லா ரெடி ஆகிடுச்சு.
செம்மையாக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள் கேக்கு. அப்படியே கேக் மாதிரியே இருந்துச்சு. நம்ம வந்து இதை வந்து அப்படியே நம்ம சரி எடுத்து எல்லாமே ட்ரை பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம அது மேலே க்ரீமுக்காக வந்து நான் வந்து சாக்லேட்டு கொஞ்சம் வந்து இந்த போர்பான் பிஸ்கட்டில் யூஸ் பண்ணிக்கிட்டேன். அந்த போர்பான் பிஸ்கட்டை வந்து மேலே தூவிக்கிறதுக்காக யூஸ் பண்ணிக்கிட்டேன். அதை வந்து பவுட்ரு பண்ணி வச்சாச்சு. இங்கே பாருங்கள், இதை வந்து ரிமூவ் பண்ணிக்கணும். இந்த பேப்பரெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மேலே இருக்க லேயர் கட் பண்ணிவிட்டு அந்த கிரைண்டான நம்ம அந்த பிஸ்கட் பவுடரை நம்ம நல்லா அப்ளை பண்ணிவிட்டு சாக்லேட் சிரப் ரெடி பண்ண பாருங்கள், அதை நல்லா அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம அந்த நட்ஸ்லாம் இருக்குல்ல, அதை வந்து நம்ம அப்படியே கிரைண்ட் பண்ணி தூவி விட்டோன்னா எப்படி இருக்குது பாருங்கள் கேக்கோட அவுட்லுக்கு. சிம்பிளாக வீட்டிலையே தான் நம்ம ரெடி பண்ணோம். ஹெல்த்தியாகவும் இருக்கும், ப்ளஸ் நமக்கு வந்து எஃபர்டபுளாகவும் இருக்கும். வீட்டிலையே நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். இது ஹெல்தி தான், ஹெல்தி கூட. செலிப்ரேட் பண்ண மாதிரி ஆயிடுச்சு. கேக்கை வந்து நம்ம கட் பண்ணலாம் பாருங்கள். கட் பண்ணும்போது அப்படி அவ்வளோ ஒரு ப்ளஃபியாக வந்துச்சு, சாஃப்டாக செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். எங்கள் வீட்டில் இருக்க குட்டீஸ் எல்லாம் சாப்பிட்டாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். என்ன டவுட்னாலும் கேளுங்க. அங்கே பாருங்கள், கட் பண்ணியாச்சு. பர்த்டே கேக் கட் பண்ணுற மாதிரி எல்லாமே கட் பண்ணிடுச்சிங்க. கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.